நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிற recipe கொத்தவரங்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் வந்து இந்த கொத்தவரங்காய் பொரியலுக்கு ஒரு 300 கிராம் அளவுக்கு கொத்தவரங்காய் எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதே போல் எல்லா கொத்தவரங்காயும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கொத்தவரங்காய் பொரியலுக்கு ரொம்ப பெருசாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்தீங்கன்னா பொரியல் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா கொத்தவரங்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த கொத்தவரங்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. இப்போது ஒரு 5-6 சின்ன வெங்காயம் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இதை வந்து அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. காயோட அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டைம் வதங்கும் போதே உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அப்போ தான் காயில் வந்து நல்லா உப்பு பிடிச்சி வரும். இப்போது நம்ம இதை வந்து ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இப்போது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். காய் வெந்து வரத்துக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா வெந்து கொதித்து வர டைமில் வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே இது வேகட்டுங்க. நல்லாவே வெந்துடும். இப்போ இது வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து இந்த பொரியலுக்கு நம்ம வந்து மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன மிக்சி ஜாரில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம், ஒரு 4-5 சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதை அரைச்சிட்டு ஒரு கப்பில் மாற்றிட்டு மறுபடியும் அதே மிக்சி ஜாரில் பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே கொத்தவரங்காய் வந்து நல்லாவே வெந்துடுச்சுங்க. இப்போது இந்த காயில் வந்து இருக்கிற அந்த மிச்சம் மீதி தண்ணியை கூட நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கூட நல்லா வற்ற வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் மசாலா சேர்த்துக்கலாம். கூட நம்ம வேர்க்கடலை பொடியும் சேர்த்துக்கலாம். கொத்தவரங்காய் உங்களுக்கு வந்து பிடிக்காமல் இருந்ததுன்னா இனிமே வந்து ரொம்பவே பிடிச்சி சாப்பிடுவீங்க.
அந்த அளவுக்கு இந்த கொத்தவரங்காய் பொரியல் வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கொத்தவரங்காயில் நமக்கு வந்து நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் பிரச்சனை சரியாக ஜீரணமாகாமல் இருந்ததுன்னா இந்த கொத்தவரங்காய் வாரத்தில் ஒரு 2-3 டைம் சாப்பிட்டு வாங்க, உங்களுக்கு வந்து அது எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நரம்புகளை நல்லா வலுப்படுத்தும். அந்த அளவுக்கு இந்த கொத்தவரங்காயில் சக்தி இருக்குங்க. இப்போது இந்த தேங்காயோட மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்ல ஒரு வாட்டி வதக்கி விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிக்கோங்க. நல்ல சூப்பரான இந்த கொத்தவரங்காய் பொரியல் எல்லா வித ரைஸ் வெரைட்டிஸ்க்கும் சைடிஷ்ஷாக ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Gomathi food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.